இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். ஆமேன். உனக்கு விரோதமாய் பாளையம் இறங்கினவனுடைய எலும்புகளை தேவன் சிதற பண்ணினபடியால் பயமில்லாத இடத்தில் மிகவும் பயந்தார்கள். தேவன் அவர்களை வெறுத்தபடியினால் நீ அவர்களை வெட்கப்படுத்தினாய். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு விரோதமாய் பாளையம் இறங்குகிற யாவரையும் அவர்களுடைய எலும்புகளை சிதற பண்ணுவேன் என்று தேவன் சொல்லுகிறார். ஆமென். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு விரோதமாய் எழும்புகிற யாரும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. ஆமென். ஆண்டவர் நமக்கு செய்கிற நன்மைகளை பார்த்து அவர்கள் இருதயத்திலே பயந்தவர்களாய் காணப்படுவார்கள். ஆமென். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சீயோனிலிருந்து கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு ரட்சிப்பை உண்டாக்குவார். ஆமென். கர்த்தர் அவருடைய பிள்ளைகளின் சிறையிருப்பை மாற்றி ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாய் நாம் நடக்கும் பொழுது நம்முடைய இருதயத்தில் உள்ள சஞ்சலங்களை மாற்றி மனமகிழ்ச்சியாய் இருக்க கிருபை செய்வார். ஆமென். கர்த்தர் நமக்கு நன்மை செய்தார் என்ற இரட்சணிய சந்தோஷம் நம்மிடத்திலே பெருகும். அவருடைய இரட்சணிய சத்தம் நம்மிடத்திலே பெருகும். ஆமென். அப்படி பெருகும்படிக்காய் நாம் கர்த்தரிடத்தில் இணைந்து அவருடைய நாமத்தை என்றென்றைக்கும் தொழுது கொள்ளுவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.